Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, தினமும் 2 முறைக்கு மேலே brush பண்ணுவீங்களா? அப்போ உங்களுக்கு சர்க்கரை நோய் வர சான்ஸ் குறைவாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தினமும் 3 முறை பல் துலக்குபவர்களுக்கு டைப் 2 வகை நீரிழிவு நோய்க்கான ஆபத்து குறைந்திருக்கிறது என சமீபத்திய ஒரு ஆய்வு சொல்கிறது. மேலும் பல் தொடர்பான நோய் உள்ளவர்களுக்கு அல்லது பல் உதிர்ந்தவர்களுக்கு வளர்ச்சிதை மாற்றத்தில் கோளாறு ஏற்படும் அபாயம் அதிகம் என்றும் அந்த ஆய்வு சொல்கிறது. எனினும் பல் நோய்க்கும் நீரிழிவு நோய்க்கும் உள்ள தொடர்பை கண்டறிய மேலும் பல ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும் என அந்த ஆய்வு தெரிவிக்கிறது. ஏற்கனவே பல் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பல் நோயால் பாதிக்கப்படாதவர்களை விட நீரிழிவு நோயால் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். வளர்ச்சிதை மாற்றத்தில் ஏற்படும் கோளாறு நமது பல் ஆரோக்கியத்தை பல வகைகளில் பாதிப்பதாக அந்த ஆய்வு தெரிவிக்கிறது. ஈறு நோய் என்பது பிரியோடான்டிடைஸ் என அழைக்கப்படுகிறது. பற்களின் ஈறுகளை மற்றும் பற்களை தாங்கும் எலும்புகளை பாக்டீரியாக்கள் தாக்கும்போது ஈறு நோய் ஏற்படுகிறது. ஈறு நோய்க்கு சிகிச்சை அளிக்கவில்லை என்றால் பல் உதிர்தல் மற்றும் வேறு சில பிரச்சனைகளும் ஏற்படும். ஈறு நோய் உள்ளவர்களின் இரத்தத்தில் அலர்ஜிக்கான துகள்கள் அதிக அளவில் காணப்படும். அந்த துகள்கள் இன்சுலின் உணர்திறனை குறைத்து இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை அதிகரிக்க செய்யும் என்று ஒரு மருத்துவமனையில் பணிபுரியும் தலைமை பல் அறுவை சிகிச்சை நிபுணர்களும் சொல்கிறார்கள். இந்த நிலையில் பல் நோய் இருந்தால் நீரிழிவு நோய் ஏற்படுமா என்பது பற்றி பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவிக்கிறார். ஈறு நோய் உள்ளவர்கள் அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதாலும் மற்றும் பொதுவான உடல் நோய்க்கு சிகிச்சை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதாலும் அவர்களுக்கு மிக எளிதாக சர்க்கரை நோய் ஏற்படும் அபாயம் உண்டு என்றும் அந்த ரிசர்ச் சொல்கிறது. அதோடு சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மிக எளிதாகவே பல் நோய்களுக்கு ஆளாகிறார்கள் என்றும் அவர் சொல்கிறார். சர்க்கரை நோய் வாயில் உள்ள எச்சில் சுரப்பிகளை தாக்கி எச்சில் உற்பத்தியை குறைக்கிறது. பொதுவாக எச்சில் பற்சிதைவை தடுக்கிறது மற்றும் பற்களில் பாக்டீரியா வளர்வதையும் தடுக்கிறது. எச்சிலில் உள்ள அதிக அளவிலான குளுக்கோஸ் பற்சிதைவை தடுக்கும். சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருக்கும். அதனால் அவர்களுக்கு ஈறு நோய் உட்பட பல வகையான தொற்று நோய்கள் மிக எளிதாகவே ஏற்படும். இந்த நிலையில் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகம் இருந்தால் அது எச்சில் சுரப்பதை பாதிக்கும். அதனால் பற்களில் குழிகள் உருவாகும், பற்களில் நோய் தொற்றுக்களும் ஏற்படும், மேலும் ஈறு நோய்களும் ஏற்படும் என்று அந்த டாக்டர் சொல்கிறார். பல் சம்பந்தமான பிரச்சனைகளை தடுக்க வாயை சுத்தமாக வைத்திருத்தல் மிகவும் அவசியமாகும். தினமும் 2 முறை பல் துலக்க வேண்டும். தினமும் வாய் கொப்பளிக்க வேண்டும். அதோடு சீரான இடைவெளியில் பல் மருத்துவரையும் சந்திக்க வேண்டும்.
ஆரோக்கியமான உணவுகளை உண்பதன் மூலமாக, உடற்பயிற்சிகளையும் செய்வதன் மூலமாக, தியானங்கள் மூலமாக இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சீராக பராமரிக்கலாம். அதோடு பல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் பராமரிக்கலாம். பல் நோய்க்கும் நீரிழிவு நோய்க்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. ஆகவே பற்களின் ஆரோக்கியத்தை முறையாக பராமரித்தால் நமது ஒட்டுமொத்த உடலுக்குமே முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும் என்று இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.